உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோட டிஸ்க்ளைமர், உயிருக்கு பயந்திருந்தா இல்ல இந்த கட்சிகளுக்கெல்லாம் பயந்திருந்தா நாம் தமிழர் கட்சியில யாராலையுமே பயணிக்க முடியாது. அப்படிதான் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப மெனக்கெட்டார்னு அவருமே சொல்லியிருக்காரு. கட்சி சார்ந்தவங்களும் நிறைய பேர் வெளியே சொல்லியிருப்பாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இப்ப தெரியுது. ஏன்னா இருபது பெண் வேட்பாளர்களே கிடையாது. சொல்லப்போனா ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறத விட ஆணும் பெண்ணும் சமங்கிறத இன்னைக்கு நிறைய பேர் நிரூபிச்சிட்டாங்க. காளிமாலா கலா இருக்கட்டும், இல்லை நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்க அனைத்து வேட்பாளர்களுமே எவ்வளோ வீரமானவங்க, எவ்வளோ படிச்சவங்க, எவ்வளோ அறிவானவங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நான் பார்த்து வியந்த ஒரு வேட்பாளர் பார்த்தீங்கன்னா தர்மபுரி வேட்பாளர் அக்கா அபிநயா பொன்னிவளவன். பாமக இந்த பாஜகவை பத்தி பேசினா பாமக எங்கிருந்தோ கோவம் வரும்னே தெரியாது. இத்தனைக்கும் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் பாமகவும் விசிகாவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாலும் நம்மளையே பேசினாலும் அவங்கள பேசாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம். ஆனா இன்னைக்கு பாஜகவை பத்தி பேசினோடனே பாமகவை சேர்ந்த தோழர்கள்லாம் பொங்கி கோவம் வந்து இன்னைக்கு சண்டைக்கு வராங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்களோட. இதை பார்த்தா நம்ம அக்கா அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் மே அதாவது வாகன பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கப்ப அங்கிருந்தே ரொம்ப வீர தீரமா பேசியிருந்தாங்க. அந்த வீடியோ பாருங்க.
ஆயிரம் ஐநூறுக்கு கூடின கூட்டம், மான தமிழர்கள் கூடின கூட்டம் பா எங்க கூட்டிருக்க நாம்தமிழர் கட்சி கூட்டம். யாருகிட்ட வந்து பேசுறீங்க? ஒரு சண்டைனா எவனும் பின்னாடி நிக்க மாட்டான். எங்க ஆளுங்க பாரு, நாலு பேரா இருந்தாலும் நாற்பது நாளைக்கு சோறு தின்னாம நிப்பான். காசுக்காக கூட்டின கூட்டத்துக்கும் தமிழர் உணர்ச்சிக்காக கூட்டின கூட்டத்துக்கும் வித்தியாசம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு
அதாவது ஒரு காலத்துல நம்ம ராமதாஸ் அவர்கள் இனி எந்த காலத்திலையும் அதிமுகவோடு சரி, திமுகவோடு சரி, பாஜகவோடு சரி, காங்கிரஸோடு சரி, இனி என்னைக்குமே கூட்டணி கிடையாது. அதுவும் பாஜகவை பத்தி ரொம்ப கேவலமாவே பேசியிருப்பாரு. பாஜகலாம் தமிழ்நாட்டுல சுழியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது உண்மைதான். தமிழ்நாட்டுல பாஜக போட்டி போடக்கூடிய ஒரே இது நோட்டா கூட மட்டும்தான். அப்படிப்பட்ட அந்த நிலையில இன்னைக்கு வெக்கமானம் சூடு சொன்ன எல்லாத்தையும் இழந்து தன்னுடைய அதாவது தன்னோட தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் ஒட்டுமொத்த வன்னிய சமுதாயத்தையுமே கொண்டு போய் பாஜகல நம்ம பாமக கட்சிக்காரங்க அட அடமானம் வச்சுட்டாங்க. இதை கூட புரிஞ்சுக்க தெரியாத நம்ம வன்னியர் மக்கள் ரொம்ப ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்காக போராடக்கூடிய எவ்வளவோ கட்சி இருக்கு. குறிப்பா நம்ம நாம் தமிழர் கட்சியே சொல்லலாம். அவங்க உரிமைக்காகவும் ஐயா வீரப்பனை இது வரைக்கும் அதிகமா பேசுறது அவங்க பேசுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தான் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. இருந்தாலும் அதை விட இன்னைக்கு வன்னிய சமுதாய மக்களை தாண்டி நான் வேற சமுதாயம், நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாமே வேற சமுதாயமா இருப்பீங்க. ஆனா எல்லாருமே ஆனா இன்னைக்கு வீரப்பன் ஐயாவா இருக்கட்டும், ரெட்டமலை சீனிவாசனா சீனிவாசனா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவங்க எல்லாத்தையுமே இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எல்லாமே நம் தமிழ் முன்னோர்கள் அப்படிங்கிற எல்லாத்தையும் புரிய வச்சது நாம் தமிழர் கட்சி தான். அப்படி பார்த்தா நீங்க நாம் தமிழர் கட்சி பின்னாடி தான் ஒட்டுமொத்த வன்னியரும் பயணிக்கணும், ஒட்டுமொத்த தமிழர்களும் பயணிக்கணும். அந்த பேச்சு கேட்டிருப்பீங்க, எவ்வளோ வீரமான பேச்சு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தெளிவான பேச்சு. அதாவது அவங்க வேட்பாளரை அறிவிச்ச உடனே அவங்கள வீடியோ எடுக்கிறது, அந்த இன்டர்வியூலாம் பார்த்தேன், ரொம்ப சாந்தமா இருந்தாங்க. ஐயோ இவங்களாம் கத்திலாம் பேச மாட்டாங்க அப்படின்னு பார்த்தா போக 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 தான் தெரியுது அவங்களோட உண்மையான முகம் தெரியும்ல. உண்மையான முகம்னா நல்லவங்க, அவங்க நல்லவங்க தான் அண்ணன் அவர்கள் அவங்களை வேட்பாளரே நிப்பாட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த நிலையில பாஜகவை வெளுத்து வாங்கிட்டு இருந்த அந்த நேரத்துல பாமக குறுக்க வந்து ஆடு இந்த தானா தலையை வந்து வைக்கணும் அந்த மாதிரி தானா வந்து பாஜக சி பாமக காரங்க தலையை வச்சு மாட்டிக்கிட்டாங்க. சரியான வெளு வெளுன்னு வெளுத்தாங்க. பேசிட்டு இருக்கப்ப அவங்க ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க நாலு பேர் இருந்தாலும் அவங்க நாற்பது பேருக்கு சமம், அவங்க பயந்து ஓட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது உண்மைதான். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மக்களுக்காக போராட நாங்கள் வந்திருக்கோம், இந்த சேவை செய்யறதுக்காக எந்த விலை கொடுக்க வேணாலும் நாங்கள் தயாராக இருக்கோம், அது உயிரை கூட, அது உயிரை சொல்லலை, ஆனால் உயிரை கூட கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மை நூற்றுக்கு நூறு. ஏன்னா இன்னைக்கு இந்த திராவிட கட்சிகள், பாஜக இந்த மாதிரி அது எல்லா கட்சியிலுமே பார்த்தா ரவுடி அதுன்னு நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் அத்தனையும் தாண்டி இன்னைக்கு நம்ம பயணிக்கிறோம்னா பயம் இல்லை, போனா போயிட்டு போகுது, உயிர் தானே, எங்க போக போகுது? அதாவது மரணம் தாண்டி ஒரு பெரிய தண்டனை எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில என்ன பண்ண முடியும்? அவங்களால நம்மளே கொல்லதான் முடியும், கொண்டு போறாங்க, வேற வழியே இல்லைன்னா அதையும் தாங்க நம்ம தயாராக தான் இருக்கணும். என்னைக்குமே உண்மைக்கு எதிராக என்னைக்குமே பேசக்கூடாது. என்ன உண்மையோ அது நாம் தமிழர் கட்சியில என்ன உண்மையோ, மற்ற கட்சியில நல்லா செஞ்சாங்கன்னா அதை எடுத்து நம்ம பேச போறோம். இப்ப மற்ற கட்சியில அதாவது பாஜக நமக்கு என்னென்ன கொடுமையை செஞ்சிருக்கு, இந்த அதிமுக திமுக என்னென்ன கொடுமைகள் செஞ்சிருக்கு, இது பாமகவுக்கு தெரியாதா? தெரியாம தான் இவ்வளவு நாள் நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்களா? அப்படி பார்த்தா நீங்க உண்மையாவே நீங்க வன்னிய சமுதாய மக்களுக்காகவே நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணிருக்கணும், ஒரு தமிழனுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஆனா உங்களோட ஒரு தனிப்பட்ட ஒரு வளர்ச்சிக்காக இன்னைக்கு அதாவது உங்களால சீமான் அவர்களை தலைவனை ஏத்துக்க முடியல, ஆனா அண்ணாமலை அவர்களை தலைவனை அவங்களால ஏத்துக்க முடியுது. எப்படின்னு எனக்கு புரியல. அதாவது சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷமா தமிழ்நாட்டுல இருக்காரு, இந்த மக்கள் மண் மண்ணுக்கும் மக்களுக்கான அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. அவர் தலைமையை உங்களால ஏத்துக்க முடியல. ஆனா எங்க இருந்தோ வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா தான் கட்சியில இருக்காரு, அவரு அவங்களால தலைமையை ஏத்துக்க முடியுதுன்னா அப்ப உங்க மனநிலை எப்படி இருக்கு? நம்ம மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடுற ஒருத்தனை தலைவனை ஏத்துக்க மாட்டீங்க. கடைசியா இப்ப வந்து ஒருத்தனை தலைவரை ஏத்துக்கினீங்கன்னா உங்களோட கொள்கை என்ன, குறிக்கோள் என்ன? இவ்வளவு நாள் நீங்க வன்னிய மக்களுக்காக தான் நல்லது செஞ்சீங்களாங்கிறதே உண்மையாவே சந்தேகத்துக்கு ஏற்படுது. குறிப்பா சொல்லணும்னா உங்க பாட்டாளி மக்கள் கட்சியவே வன்னியர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தவர் தான் காடுவெட்டி குரு. அவர் குடும்பத்தை பாருங்க, உங்க குடும்பத்தையும் பாருங்க. அவர் தனக்கான குடும்பத்துக்கு எந்த இதுவும் பெருசா செஞ்சுக்கல, அதிக முறை ஜெயிலுக்கு போனார், குண்டா சோனார், இத்தனையும் வன்னியர் மக்களுக்காக அவர் செஞ்சாரே தவிர அவரோட தனிப்பட்ட வளர்ச்சிக்காக அவர் எதுவும் பண்ணிக்கல. அவர் தான் உண்மையான தலைவர், அவர் தான் அவங்களை கொண்டு போய் சேர்த்தாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க அவரே மறந்துட்டீங்க. நீங்க யாரை வன்னிய மக்களிடையே காட்டி காட்டி இவர் நம்ம தலைவர், இவர் நம்ம தலைவர்னு வீரப்பனையாவை காட்டினீங்களோ அவரையும் கையை விட்டுட்டீங்க, அவர் பொண்ணையும் நீங்க கை விட்டுட்டீங்க. நீங்க உண்மையாவே வன்னிய மக்களுக்கு நீங்க உண்மையா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? வித்யாராணி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கணும்ல வீரப்பனோட பொண்ணுக்கு, ஏன் கொடுக்கல? இதுல இருந்தே நல்லா தெரியுது நீங்க உங்க வன்னிய சொந்த இன மக்களுக்கே துரோகத்தை பண்ணிட்டீங்க. கண்டிப்பா இந்த துரோகம் வரும் தேர்தலையும் சரி வரப்போற தேர்தலையும் சரி பிரதிபலிக்கும். என்னுடைய கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக தெரிஞ்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க.